பெண்மையின் காவலன் அத்தியாயம் 1. எல்லா பெண்களும் பலவீனம் இல்லை. சில பெண்கள் தாங்கிக் கொள்வதில் வலிமை கொண்டவர்கள். மீனா அவசரமாக வேலைக்கு கிளம்பினாள். அவள் கையில் சிறிய பையை பிடித்தபடி வேகமாக நடப்பாள். வீட்டு செலவுகள், அம்மாவின் மருந்து, அப்பா இல்லை, வேலை சுமை, மனதில் நிறைய. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவளை தினமும் ஒரு நிமிடம் சிரிக்க வைக்கும். அது அவள் தினமும் ரசிக்கும் அருணின் முகம். அருண் அமைதியானவன், அழகானவன். வழியில் உள்ள டீக்கடையில் நின்று தினமும் டீ குடித்து கொண்டிருப்பான். அவன் அந்த டீக்கடை உரிமையாளரிடம் ஏதாவது பேசி சிரித்து கொண்டிருப்பான். வேறு எங்கும் அவனது கவனம் சிதறாது. மீனா மனதிற்குள் சலித்து கொண்டாள். நாம தான் அவனை பார்க்கிறோம், அவன் ஒரு நாள் கூட என்ன பார்த்தது இல்லை. அவள் வீட்டின் வறுமை அவள் முன்வந்து சிரித்தது. மனதில் வந்த காதலை மறைத்து கொண்டு வேலைக்கு கிளம்பினாள். அவள் 2 வருடங்களாக அவனை பார்க்கிறாள். அவன் பார்வைக்காக தவம் இருக்கிறாள். அவன் சிரிப்பினிலே தன் துன்பம் மறக்கிறாள். ஏதோ ஒன்றை அவனிடம் சொல்லிவிட வேண்டுமென துடிக்கிறாள். ஏதோ ஒரு பயம் அவளை தடுத்தது. ஆனால் பார்க்கிறாள். தினமும் நாள்தோறும் பார்த்து கொண்டே இருப்பாள். அவன் பார்வை இவள் மீது விழும் வரை. வழக்கம்போல் இரவு வேலை முடிந்து வீடு திரும்பினாள். அன்று வேலை முடிய சற்று தாமதமாகி விட்டது. அதனால் கடைகள் அனைத்தும் மூடிவிட்டன. வழி எங்கும் ஒரே அமைதி. அந்த அமைதியே அவளுக்குள் பயத்தை ஏற்படுத்தியது. அன்று அவள் பயந்தது போலவே ஒரு அசம்பாவிதம் நடந்தது. திடீரென்று சிவப்பு சட்டை அணிந்த ஒருவன் அவள் முன் நின்றான். அவன் தன்னுடன் 2 பேரை துணைக்கு அழைத்து வந்திருந்தான். அவனை பார்த்த நொடியில் அவளுக்குள் அச்சம் சூழ்ந்தது. கோபத்தில் விழிகள் நெருப்பாய் எரிந்தன. அவனை அடிப்பதற்கு கையை ஓங்கினாள். ஆனால் அவளின் கைகள் அவனின் கைகளுக்குள் சிறைப்பட்டன. வேண்டாம், என்னை விட்டுடு ப்ளீஸ் கெஞ்சி அழுதாள். அவன் அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். யார் அந்த சிவப்பு சட்டை மனிதன்? மீனாவுக்கும் அந்த சிவப்பு சட்டை நபருக்கும் என்ன தொடர்பு? அவனிடமிருந்து மீனா தப்பிப்பாளா? அவளின் காதல் கை கூடுமா? அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.